அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva sathees. இன்னைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவோட உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளுடைய வீடியோல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இலங்கையை சேர்ந்த சொல்லிசை பாடகர், ரேப் பாடகர் வாகிசன் ராசையாவை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாகிசன் ராசையாவை பற்றி நம்ம சொல்ல போறோம் என்னன்னா, மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனல் இன்ஸ்பிரேஷனான ஒரு ஸ்டோரியை வச்சிருக்கவர் தான் இந்த வாகிசன் ராசையா அப்படிங்கிறவர். இப்படி என்ன நம்ம எல்லாருக்குமே மோட்டிவேஷன் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தா, இவரோட வயது இருபத்தி நான்கு வயது தாங்க. இலங்கையினுடைய ஈழ மண்ணில் ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து சென்ற ஒரு இளைஞனுடைய கதை தான் இது, வாகிசன் ராசையா. அது என்னமோ தெரியாது, இலங்கையிலிருந்து சாதிக்க துடிக்கக்கூடிய, சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ இளைஞர்கள் சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்தோ அல்லது சாதாரண ஒரு கிராமத்திலிருந்தோ சென்றவர்களாகத்தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் அந்த வாகிசன் ராசையா என்பவரும் கூட ஒரு சாதாரண ஒரு இடத்திலிருந்து தான் இப்போ சன் டிவியில் நடைபெறக்கூடிய டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபலமான ஒரு ரியாலிட்டி ஷோல போட்டியாளராக இருந்து கொண்டிருக்கின்றார். அதே போல இந்திய தமிழ் சினிமாவில ஒரு திரைப்படத்திலையும் நடித்துக் கொண்டிருக்கின்றார். அதுவும் ஒரு பெருமைக்குரிய விடயம். சரி, இந்த வாகிசன் அவர்கள் எப்படி இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இவ்வளவு பிரபல்யமானாரு அப்படிங்கிற கதையை பார்த்தோம்னா, அவர் ஒரு தொடர்ச்சியான ஒரு முயற்சியாளர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இருபத்தி நான்கு வயதே ஆன வாகிசன் அவர்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டு தனது யூடியூப் வலைத்தளத்தினூடாக பல பாடல்களை இசையமைத்து, தனது நண்பர்களோடு சேர்ந்து இசையமைத்து அதை வெளியிடுறாரு. இவர்களுடைய பாடல்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவருடைய பாடல்களினூடாக ஈழ மக்களினுடைய வலிகளும் இளைஞர்களினுடைய ஏக்கத்தையும் உலகவாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஊடுகடத்தினார். தமிழ் மக்களினுடைய வலிகளையும் அவர்களுடைய போராட்டத்தையும் இவர்களுடைய சொல்லிசையூடாக இப்போ ட்ரெண்டிங்ல போயிருக்கக்கூடிய ரேப் பாடல்களூடாக வரிகளும் அனைவரது மக்கள் மனதையும் கவர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சந்தர்ப்பத்துல தான் நிகழ்ச்சி பாடல் நிகழ்ச்சிகள்லையும் பாடி வந்துகிட்டு இருந்திருக்காரு. அப்படி ஒரு பாடல் நிகழ்ச்சிக்காக ஒரு நாட்டுக்கு சென்றிருக்கும் போது இவரு அடுத்த நாள் தன்னுடைய நிகழ்ச்சிக்காக தயார் செய்து கொண்டிருக்காங்க. அவங்களுடைய நண்பர்களோட சேர்ந்து முதல் நாள் வந்து அடுத்த நாள் பாட இருக்கக்கூடிய பாடலை சும்மா ரிஹர்சல் பார்த்து கொண்டிருக்கும் போது பக்கத்து அறையில இருந்த சென்னையை சேர்ந்த ஒரு நபரும் அவரோட இணைந்து கொண்டு நானும் உங்களோட சேர்ந்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. இவங்க பழகி ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அப்போ ஒரு வீடியோ எடுக்க போ எடுக்கப்படுது. அந்த ஒரு வீடியோ இணையதளத்துல வைரல் ஆகுது. அந்த வீடியோ வைரல் ஆனதும் தான் உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களும் யாரடா இது, இப்படி ஒரு ரேப் சிங்கரா தமிழை இவ்வளவு அழகாக ரேப் பாடல்களூடாக கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி வாகிசன் ராசையா என்பவரை வந்து வித்தியாசமா பார்க்க தொடங்குறாங்க. இந்த ஒரு இடத்துல இருந்து தன்னுடைய வளர்ச்சியை ஆரம்பித்த வாகிசன் ராசையா அவர்கள் இப்போ இந்தியாவுல நடைபெறக்கூடிய அநேகமான அவார்ட் ஃபங்க்ஷன்ல இவர் பாடகராக இவருடைய பாடல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல இவர் இந்திய தமிழ் சினிமாவுல ஒரு திரைப்படத்துல கதாநாயகனாக அறிமுகமாகி இருக்கின்றார். ஆஹ் தற்போது படப்பிடிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல இவர் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சன் டிவியினுடைய டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சீசன் டூ நிகழ்ச்சியிலும் கூட இவர் ஒரு போட்டியாளராக அந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்று வருகின்றார். இப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இலங்கையினுடைய ஈழ மண்ணில் பிறந்த ஈழத்தமிழர் மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு சென்றிருக்கின்றார் அப்படின்னு சொன்னா அது அவனுடைய முயற்சி தான் அப்படின்னு சொல்லலாம். மென்மேலும் வாகிசன் ராசையா அவர்கள் உச்ச நடிகராகவும் அதே போல சிறந்த ஒரு பாடகராகவும் நம்ம எல்லார் மனசுலையும் இடம் பிடிப்பார், மென்மேலும் வளர்ந்து கொண்டே போவார் அப்படிங்கிற ஒரு விடயத்தை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் Siva sathees. நன்றி, வணக்கம்.